நெக்ஸ்ட்டு நம்ம போக போகிறது சிறைச்சாலைக்கு தாங்க போக போகிறோம். உங்களுக்கு தெரியுதா? இது எல்லாமே வந்து சிறைச்சாலை தான். இந்த இடத்துல அகழாய்வு வந்து செஞ்சுருக்காங்க. நம்ம அதை போய் நம்ம என்னென்னு பார்க்கலாம். இந்த இடத்துல அகழாய்வு தான் மேற்கொண்டிருக்காங்க. இந்த ஒரு பாறையை பாருங்கள், எப்படி செஞ்சுருக்காங்க உருளையா. உண்மையாக சொல்லணும் வேறு லெவல். இப்படியே போனால் கோட்டைக்கு அந்த இடத்துக்கு நம்ம மேலே போகலாம். இது எல்லாமே ஃபுல்லாக அகழாய்வு தாங்க செஞ்சுருக்காங்க. இது எல்லாமே சிறைச்சாலை தான். எத்தனை இருக்கு பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் சிறை தான். ஃபுல்லும் சிறைச்சாலை தாங்க.
எவ்வளவு சிறை இருக்குது பாருங்கள். அந்த காலத்தில் இந்த கோட்டையில் அதிகமாக போர் நடந்திருக்கு. அதனால் போரில் பிடிப்பட்ட அந்த எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணுவாங்க, இங்கே வந்து சிறை அடைச்சிருவாங்க. ரெண்டு பக்கமும் உங்களுக்கு வந்து சிறைச்சாலை தான். எவ்வளவு சிறைகள் பாருங்கள், 100க்கும் மேற்பட்ட சிறைகள் இந்த இடத்துல இருக்குது பாருங்க. இதெல்லாம் சிறை தான், இன்னும் அப்படியே இருக்கு பாருங்க. ஒரு சிறையில் இவங்க என்ன 2 பேர் 3 பேர் போட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பேர் போட்டால் கூட இங்கே 100க்கும் மேற்பட்ட சிறைகள் வந்து இந்த இடத்துல இருக்குது. சும்மா பிரம்மாண்டமாக இருக்குங்க. இப்போ ஒரு வியக்க வைக்கும் ஒரு கோட்டைனாவே வந்து அது இந்த செஞ்சிக்கோட்டை தான். இந்த மண்டபத்தை பாருங்க, ஆல்ரெடி நம்ம இங்கே போயிருப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து குதிரைகள் வந்து கட்டி வைப்பாங்க. இந்த இடத்துல குதிரைகள், அதுக்கு பின்னாடி வந்து ஃபுல்லாகவே வந்து சிறை தான். இது கிணறு. இப்போதான் நம்ம கோட்டைக்கு மேலே என்ட்ரன்ஸ் ஆக போகிறோம். தெரியுதுங்களா? அங்கே ஒரு வே, அது வழியாக தான் நம்ம இப்போ உள்ளே போகணும். இதுதான் வெடி மருந்து கிடங்கு. இங்கே தான் வந்து வெடி மருந்து எல்லாமே வச்சுருப்பாங்க. உள்ளே போகலாம்.
இதுதான் வெடிமருந்து கிடங்கு. இதில் தான் வந்து வெடியெல்லாம் வச்சுருப்பாங்க அந்த காலத்தில். அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டையில் வந்து அதிகமாக வந்து போர் நடந்திருக்கு. பட் போர் நடந்திருந்தாலும் இன்னமும் வந்து பாருங்கள், இந்த கோட்டை வந்து கம்பீரமாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம களஞ்சியத்துக்கு போக போகிறோம். நெற்களஞ்சியம். இதுதான் நெற்களஞ்சியம். இதுதாங்க நெற்களஞ்சியம். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு. நெல் எல்லாத்தையுமே வந்து அறுவடை பண்ணிவிட்டு இங்கே தான் வந்து கிடங்கு போல் சேமித்து வச்சுருப்பாங்க. அதுதான் கிடங்கு. இதுதாங்க நெற்களஞ்சியம். எப்படி இருக்குது பாருங்கள், இன்னும் கம்பீரமாக அப்படியே இருக்குது. இதில் ஃபுல்லாகவே அவங்க வந்து நெல்லெல்லாம் சேமித்து வச்சுருப்பாங்க. எவ்வளவு பெரிய ஸ்டோர் பாருங்கள், கிடங்கு. அதே மாதிரி 3 இருக்குது இங்கே நெற்களஞ்சியம். இது ஒன்று. நெக்ஸ்ட்டு ரெண்டாவதுக்கு நம்ம பார்க்கலாம். தெரியுதுங்களா? இதுதான் வந்து ரெண்டாவது நெற்களஞ்சியம். நெக்ஸ்ட்டு நம்ம மூணாவது நெற்களஞ்சியம் பார்க்கலாம். இதுதான் மூணாவது நெற்களஞ்சியம். ஒரு குடோனை எவ்வளோ ஹைட்டாக கட்டியிருக்காங்க பாருங்கள். சத்ரபதி சிவாஜியில் உண்மையாக கிரேட் தாங்க, மராட்டிய மன்னன்.